தெளிவாக தான் சொன்னோம். நடக்காம ஆ நான் மாத்திடுறேன் மாப்பிள்ள.
நீ ஆஃபர் போன மாட்டியா? மாற்றிட்டு வந்துடும், அவ்வளோதானா?
நிறைய போகல, கிட்டியே போட்டு அந்த குட்டி போட்டு கிட்டியே போடும். வேணும்னா அப்புறம் மாற்றி
தண்ணி குடிச்சு போமா?
குடிச்சு பாருங்க, குடிச்சு பாருங்க. ஆ சார் கை கை வச்சிருப்பாருங்க.
இல்லை இல்லை,
கை வச்சிடாதீங்க.
கரண்ட். ம்.
அது உறுதியாக டச் ஆயிரும்.
Hello friends, J M Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து நண்பர்களுக்கும் ஜேஎம் தமிழ்நிலையின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு delvery ஓகேங்களா? த்ரீ ஸ்டேஜ் போல, அதாவது வந்து நூறு அடி வேலை செய்கிற போர்வெல்லில் போட்டுருக்காங்க. என்னோட எட்டு இன்ச்சு போகிறா, எட்டு இன்ச்சு bore, six inch dia pump ஓகேங்களா? வெர்சில் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாவது பம்பு சக்ஸஸ்ஃபுல்லாக தண்ணி பாருங்க எப்படி இருக்குது ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து போரில் நூறு அடிக்குள்ளே வச்சுட்டு போட்டிருக்காங்க ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு அவங்ககிட்ட கேட்கலாம் வாங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? போடலாம். வச்சு வச்சு எவ்வளோ ஆழத்தில் இறங்கிக்குது? ஒரு எத்தனை பேனல்?
ஆறு பேனலு.
ஆறு பேனலா?
ஆ,
சந்தோஷமா இருக்கா இல்லை வேற எதுனா போடலாம்?
அதெல்லாம் சந்தோஷம், சூப்பர்.
ஆ ஓகேவா?
நல்லா ஆ வந்து நல்லா தான்.
இந்த தண்ணி வந்துனே இருக்கணும் ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. ஓகே அண்ணா, உங்களுக்கு ஓகேவாண்ணா? அது தண்ணி இருக்கிற மாதிரி தான் ஓகேவா? அவர் பார்க்க வந்துக்கிறாங்க, இங்கே பார்த்துன்னு போகலான்ட்டு. தண்ணி எவ்வளோ உள்ளா இருக்குது, தண்ணி எவ்வளோ போகுதுன்றதுக்கோசரமா.
அதை மாத்திடுறேன்.
இவர் நம்ம மாமா, மாமாவுடைய மாமா.
என்ன எல்லா மாமா மாமாங்க மாமாங்க
ஆமாம் ஜி, ஓகேங்களா? தண்ணி குடிக்கிறது நல்லா இருக்குதுங்களா? இல்லை
குடிக்கிறதுக்கு லைட்டா
உப்பு லைட்டாக உப்பு கசப்படிக்கிற மாதிரி இருக்குது.
சரியா போயிடும். மழை பெஞ்சா தண்ணி மாறும்.
ஆமாம், அந்த எலுமிச்சங்க போட்டு. ஆ உனக்கு ஓகேவா?
சூப்பருங்க, ஃபண்டாஸ்டிக்.
சரி ஓகே. இவர் தான் ஓனர் ஓகேங்களா? காசு கரெக்டாக கொடுத்துட்டு சொல்லுங்க.
ரைட், வாங்க.
அங்கே பாரு அவரு அண்ணா, ஓனருக்கு ஓனரு.
ஓனருக்கு அப்பா, ஓனருக்கு ஐயா.
நல்லா இருக்கா? திருப்தி? ஆ
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. பாருங்க, தண்ணி வந்து நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணா இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நிறைய பேர் சில சூப்பராக ஒர்க் ஆகுது ஓகேங்களா? ஆனால் தண்ணி வந்து இந்த தண்ணி உள்ளாவே இருக்கணும். அவ்வளோ தண்ணி இருந்தால் தான் ஒர்க் ஆகினே இருக்கும். இது வந்து த்ரீ ஸ்டேஜ் டயா ஓகேங்களா? ஒரு தொண்ணூறு அடி, அதுக்கு மேலே நூற்றம்பது அடி, இரநூறு அடி, இதுக்கு மேலே மேலே ஸ்டேஜ் மட்டும் ஒன்று, பம்ப் எல்லாம் ஒன்று தான். Three H P okay.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி சூப்பராக ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு நல்லதாக பார்த்துக்காங்க. ஓகேங்களா? போர் வந்து நம்ம போகிறத அதிர்ஷ்டத்தை பொறுத்து கூட மாறலாம். தண்ணி வந்து கரெக்டாக அந்த போர் போடுறது வந்து தண்ணி வந்து பாயிண்ட் கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம போடுற மோட்டர் கரெக்டாக ஓடும். ஓகேங்களா? ஆழத்தை பொறுத்து தான் மாறும். எவ்வளோ ஆழத்தில் தண்ணி வருது, எவ்வளோ ஆழத்தில் வந்து தண்ணி வந்து எத்தனை இன்ச்சு வருது, இதுக்கு ஏற்ற மாதிரி தான் மோட்டர் இது பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடியிலே தண்ணி வந்துருச்சு. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு போட்டுக்கிறாங்க. மூணு ஸ்டேஜ் தான் போட்டுக்கிறேன். மூணு ஸ்டேஜ்னால் தண்ணி அதிகமாக வரும். அதே வந்து பத்து ஸ்டேஜ்னால் தண்ணி கம்மியாக வரும். அது ரெண்டு இன்ச்சு தான். இது ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு டெலிவரி போட்டுங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா?
இதே மாதிரி
இதே மாதிரி பார்த்தா கோவில்பட்டி. இது வந்து கோவில்பட்டி குருமலை வெங்கடேஸ்வரபுரம். ஓகேங்களா?
அதே மோட்டர் இன்னைக்கு
அவர் ஜி உங்கள் நம்பரு உங்கள் நம்பரு
தொண்ணூத்தி மூணு.
ஓகேவா?
படம் வந்தாங்க நானும் போய் வர மாதிரி இருக்காரு.
வேணாம், பாட்டாதீங்க.
நம்ம ரெண்டு பேரும் இறக்கி மறைஞ்சு மாட்டிருக்கு அடைச்சிக்கிட்டு
ஓகே விஜய், எவ்வளோ உங்கள் பேர் சொல்லுங்கள். கார்த்திகா.
ஆமாம்
சரி, என்ன பண்ணலாம்?
முப்பது அறுபத்தஞ்சாயிரம்
விவசாயம் பண்ணுறீங்களா இல்லை வேறு என்ன போர் பண்ணாலும் பண்ணுறீங்களா?
ஆமாம் விவசாயம் ஆ எலுமிச்சை பழம்.
கிளீன் பண்ணி மறுபடியும் இறக்கி மறுபடியும் மாட்டி
ஆ
போர் போடுறீங்களா? ஓகேவா?
தெளிவாயிரும்.
நல்லா ஆ
எவ்வளோ ஆச்சு போர் போடுறதுக்குலாம்? என்ன ஆச்சு?
ஒன்றரை லட்சம்.
ஒரு லட்சம்.
ஆ இப்போ
இப்போ ஒரு ஒன்று ரெண்டு ரூபா ஆகிட்டுக்கா?
ஆ ரெண்டு ரூபா ஆயிடுச்சு. எல்லாமே எல்லாமே நல்லா நல்லா இருக்குது.
சரி சரி. இப்போ எவ்வளோ எவ்வளோ ஆழம் இறக்கினுக்குறேங்க?
ஆ நூறு அடி இறங்கிருக்கு.
இன்னும் எவ்வளோ ஆழம் இருக்குது?
ஆ இன்னும் இரநூறு அடி.
இருக்குதா?
ஆமாம், நூறு அடி.
சரி சரி. உங்கள் பேர் நம்பர்
கார்த்திக் அறுபது அறுபத்தி
அது வந்து யாருன்னா பார்க்கலாம்.
யாருனாலும்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆறு மணி இப்போ. ஓகேங்களா?
அது வாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும்ல.
ஒர்க் ஆகுது பாருங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி டைமு. எவ்வளோ டைம்? ஆறு மணி இல்லையா?
ஆறு மணி.
ஏன்னா சும்மா கூட வீடியோ பார்ப்பாங்க. ஆறு பேனல் போட்டுக்குது. ஐநூற்றம்பது ஆறு பேனல் போட்டுக்குது. வெர்சல் பம்ப். ஓகேங்களா?
வண்டியை பாருங்க, மெதுவாக தீய வச்சு விட்டாங்க. வண்டி மெதுவாக வருது.
பைப்பு மூடி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா முடிச்சுட்டுங்க.
உடனே இறங்கி அவன் இந்த காய்காரங்களை பூரா உத்தரவு வாங்கிட்டு தான் போவோம்.
ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
இங்கிட்டு ஏறு, அங்கே ஏறு.
நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய்.